இதில் பேர் வந்து பெருக்க மரம். இங்கிலீஷில் பயோபாப் ட்ரீன்னு சொல்கிறது இந்த மரத்தை. நான் நிற்கிறேன். இந்த மரத்தோட சைஸை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இதோட பட்டைகள் வந்து ரொம்பவே கரடு முரடானதும் ஒரு சாம்பல் நிறம் கொண்டதாகவும் காணப்படுது. இருந்து விழுந்திருக்கிற இந்த மொட்டை பார்த்தா கிட்டத்தட்ட அந்த பூவரசம் பூவோட மொட்டு மாதிரி தான் இது இருந்துச்சு. மரத்தை வந்து அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்ப்பது வழமை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் இலங்கையிலேயே பெரிய மரம்னு சொல்லி சொல்கிற இந்த பெருக்க மரத்தை பற்றி பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல, இலங்கையில மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பள்ளிமுனையில இந்த மரம் வந்து அமைஞ்சிருக்குது. இது எந்த வகையில பெரிய மரம்னு சொல்லி சொல்றாங்கன்றது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுதான் இந்த மரம். இதுல பேர் வந்து பெருக்க மரம். இங்கிலீஷில் பயோபாப் ட்ரீன்னு சொல்றது இந்த மரத்தை. இது வந்து பொம்பகா சேயி என்ற தாவர குடும்ப இனத்தை சேர்ந்தது. உலகிலே அதிக காலம் வாழக்கூடிய மரங்கள்ல இந்த பெருக்க மரமும் உண்டு. இந்த மரம் வந்து இலங்கையில் மிகவும் பழமை வாய்ந்த மரமாக கருதப்படுது. கிட்டத்தட்ட இந்த மரமானது எழுநூறு தொடக்கம் எண்ணூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த மரமாக கருதப்படுது. ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் அரேபியர்கள் ஒட்டகத்திற்கு உணவாக கொண்டு வரப்பட்ட பழங்களின் விதைகளில் இருந்து இந்த மரம் உருவாகி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த மரமானது அதிக உயரம் கொண்ட மரம் இல்லை. இந்த மரத்துல உயரம் வந்து பத்து தசம் அஞ்சு மீட்டர் தான். இருந்தாலும் ஏன் இந்த மரம் வந்து இலங்கையில பெரிய மரம்னு சொல்லி கருதப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த மரத்தோட சுற்றளவு வந்து இருபத்தி ஒன்று தசம் ஒரு மீட்டர். கிட்டத்தட்ட ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு பேர் வந்து இருந்தா தான் இந்த மரத்தை அப்படியே கட்டி பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மரத்துக்கிட்ட நான் நிற்கிறேன். இந்த மரத்தோட சைஸை நீங்கள் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இந்த மரத்தில் ஏறுறதோ அல்லது இந்த மரத்துக்கு சேதம் விளைவிக்கிறதோ முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த மரத்தோட பட்டைகள் வந்து ரொம்பவே கரடு முரடானதும் ஒரு சாம்பல் நிறம் கொண்டதாகவும் காணப்படுது. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு இந்த மடிப்புகள் எல்லாமே வந்து ஒரு ஜானேர தும்பிக்கையை பார்க்குற மாதிரி தான் இதில் மடிப்புகள் எல்லாம் இருக்கும்.
இந்த மரத்தோட இலைகள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட மரவள்ளி இலையிற ஷேப் மாதிரி தான் இருந்துச்சுது. இந்த மரம் வந்து பெரும்பாலும் இலைகள் இல்லாத ஒரு தோற்றத்தில் தான் இது காணப்படும். அதிர்ஷ்டவசமாக நான் போகும்போது அதிகளவான இலைகளும் இது பூக்கிற ஒரு நிலையிலேயும் காணப்படுது. இந்த மரத்திலிருந்து விழுந்திருக்கிற இந்த மொட்டை பார்த்தா கிட்டத்தட்ட அந்த பூவரசம் பூவோட மொட்டு மாதிரி தான் இது இருந்துச்சுது. பார்க்குறதுக்கு சின்ன தாமரை மொட்டு மாதிரியும் இது இருந்துச்சுது. இந்த பெருக்க மரமானது மன்னாரில் ஒரு சில இடங்கள்ல இருந்தாலும் காணப்படுற எல்லா மரங்களுக்குள்ளேயுமே இதுதான் வந்து ஒரு பெரிய பெருக்க மரமாக காணப்படுது. இந்த மரத்தோட பழம் வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த மரத்தை வந்து அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்ப்பது வழமை. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதை பார்வையிடுறதுக்கு எந்தவித கட்டணங்களும் இல்லை. நீங்கள் இந்த மரத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் மன்னார் டவுன்ல இருந்து ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் போனாலே இந்த ட்ரீயை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் கூகுளில் போயிட்டு பிக்கஸ்ட் ட்ரீ இன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி சர்ச் பண்ணினாலே இந்த ட்ரீயை தான் வந்து சர்ச்சிங்கில் காட்டும். அதில் உள்ள லொக்கேஷனை கிளிக் பண்ணியும் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வரக்கூடியதாக இருக்கும். இந்த பெருக்க மரம் உங்களோட ஊர்லேயும் இருக்கான்னு சொல்லி கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.